ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாநில இளைஞரணி செயலாளர் தீனதயாளன் தலைமையிலும் மாவட்ட தலைவர் சம்பத் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் மொய்தீன், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை முன்னிட்டு புதிய பொறுப்பாளர்களை கட்டமைத்து கட்சி பணிகளை மேற்கொள்ள செய்வது, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதியதாக தொடங்கியுள்ள பனப்பாக்கம் சிப்காட்டில் பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் உள்ளூர் மக்களுக்கு ஒருவருக்கு கூட அந்த சிப்காட்டில் பணிகள் வழங்கப்படாததையும் தனியார் நிறுவனங்கள் இனிவரும் காலங்களில் அது போன்ற சூழ்நிலையில் நடைபெற்றால் இளைஞர்களின் வழிகாட்டி மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களின் தலைமையில் இப்பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒன்று திரண்டு மிகப்பெரிய தொடர் போராட்டத்தை நடத்துவது, யார் மீது யார் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியின் பெருமையை உலகறிய செய்து உலக நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் எழுந்து நின்று கரவோசை எழுப்பி இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த உலகத்திற்கு கிடைத்த பொக்கிஷம் என்று பாராட்டை பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையா? பித்தம் தலைக்கேறிவிட்டால் என்ன செய்வதென்று என்ன செய்வதென்று தெரியாமல் செயல்படும் பூசாரிகளுக்கு இந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் ஆலோசனை குழு கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது எனவும், ஷோலிங்கரில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி மாநில தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக உரிமை மீட்பு பயணத்தை சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு பாராட்டி நன்றி தெரிவித்தது. அனைவருக்கும் கறிவிருந்து வைத்தனர். கூட்டத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த இளைஞர் சங்க செயலாளர் பிரபு, மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் சிதம்பரம், செயலாளர் ஜெயபால், ஒன்றிய செயலாளர்கள் விக்னேஷ், கதிரவன், மாதவன், விநாயகம், ஹரிதாஸ், விஜய், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் அருள் ஜோதி, செயலாளர் களஞ்செழியன் மற்றும் பலர் உடனிருந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
போற வேலையை பாருங்க, அவர் வேலையை செய்துட்டு அந்த வேலையை அழகா பாட்டா பாடி நம்ம மனசுல உள்ள கவர்ந்து நிற்பார் இல்லையா? அது நமக்கு ஒரு பாராட்டு, இவங்களுக்கு பாராட்டுறோம். உங்களுக்கு உள்ளபடியா ஒரு நல்ல சிஜிஆர் அவங்க ஒரு நெருங்கிய உறவினர் இன்னைக்கு டெத்து, அதனால அவங்க போயிட்டாரு. அவரு
என்னுடைய அம்மாவுக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அது மருத்துவமனையில் போகிற சூழ்நிலை. அந்த நடைபயணத்தில் அந்த வெற்றியில பங்கு.
இதை விட நம்ம வருங்காலத்துல சிறப்பாக உழைக்கணும். அப்பதான் நம்ம முழு வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறேன். இங்க வந்திருக்கிற நிர்வாகி தன்னாலே வெளிவரும் தயங்காதே, நம் தலைவன் இருக்கிறான் கலங்காதே, நம் தலைவன் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார் கலங்காதே. சென்னையில அது கட்டாயம் போகணும்னு வந்துட்டேன். வீட்டுக்கு வரேன். அன்புமணி அண்ணன் அவர்களுடைய தகவல் பேரிலே வேலுச்சாமி எக்ஸ்எம்எல்ஏ ராமதாஸ் வந்தால் கூட்டத்தை புறக்கணிப்போம் ஒசூர்ல. இங்கே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மருத்துவர் ஐயாவுடைய கூட்டம் தான் இருக்குது. அந்த கூட்டம்.
பசி எல்லாரும் சிரிப்பு மாதிரி ரொம்ப சீரியஸாங்க.